அப்படி அந்த மாதிரி ஒரு இது நம்ம சிவனே போதும் இருந்தோனாலும் இது இல்லைன்னா அது இல்ல அது இல்லைன்னா இது இல்ல நீ சிவத்துக்கிட்ட கிட்ட தான் உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் நீ வந்து சிவன் கோயிலுக்கே போனதுனால அப்படி எல்லாம் சொல்றாங்களே அதெல்லாம் உன் அதெல்லாம் சொல்றவங்க யாருன்னு கேட்டா தேனுன்ற ருசிக்காதவன் அவனுக்கு ஆரம்பத்துலேருந்து இருந்து கடைசி வரைக்கும் தேனனுடைய ருசி தெரியாது ஐயோப்பா அதனுடைய சுவை தெரியாது அவனுக்கு அவன் என்னன்னு சொல்லுவான் அந்த சுவைய தேன் எப்படி இருக்குன்னு கேட்டா என்ன தெரியும் அவனுக்கு அதை சாப்பிட்ட உன்னை வியாக்கியானம் பேசுறதுக்கு அதை சாப்பிட்டவன் தான் சொல்லணும் தேனை பத்தி ருசியா இருக்குதுன்னு சொல்றது யாரு சொல்லுவாங்க அத சுவைச்சவங்க சொல்லுவாங்க சுவைக்காதவங்க சொல்ல முடியாது நல்லா கேட்டுங்க சிவத்தை கும்பிட்ட சிவனடியாராக இருக்கின்ற திருநீர ருத்ராட்சம் தரித்த அடியார்கள் இந்த சொல்ல சொன்னாங்களா சிவத்தை கும்பிட்டா கஷ்டம் வரனுட்டு அப்பா அவங்க சொல்ல விட்டுடுங்கம்மா இத்தனை வருஷம் உணராத சுகத்தை நீ உணர்ந்திருக்கிற சிவத்தாண்ட என்னும் போது அந்த பேரானந்தத்தினுடைய வெளிப்பாடை யாரும் ஈடுகட்ட முடியாது இது அவ்வளவு சீக்கிரம் வராதுமா ஏழு ஜென்மம் புண்ணியத்தினுடைய பராபலனால மட்டும்தான் சிவ சிவன்ற வார்த்தை உள்ள நுழையும் சிவன் கோயில மிதிக்க முடியும் சிவ சம்பிரதாயத்தை சார முடியும் இல்லைன்னா அவங்க எல்லாம் செய்ய முடியாது சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் உடனே அழிஞ்சு போடும் சிவசிவனா இதே இப்ப இல்லப்பா அப்பெல்லாம் கால் கை தெரியாத பட்டுதுன்னா என்ன பண்ணுவாங்க சிவசிவாங்க காரணம் அந்த பாவம் அப்பவே அழியுதுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சுது ஆனா இப்போ சாரி ஆனா அப்பெல்லாம் தப்புன்னா ஒரு தப்பு அப்பவே கழியணும்னா சிவசிவன்ற வார்த்தை மட்டும்தான் அப்ப அந்த சிவசிவன்ற வார்த்தை பாவத்தை அழிக்குது சிவசிவன் என்ற வார்த்தை நமக்கு சிவகதியை கொடுக்குது சிவசிவன்னு சொல்லும்பொழுதே நமக்கு உயர்ந்த அந்தஸ்தில கொண்டு போய் நிறுத்துதுன்ற மந்திரத்துக்கு உண்டான பிரம்மமே முதலாகியவன் படைச்ச பிரம்ம கும்பிட்டு என்ன பண்ண போற அடுத்தடுத்து போற காசையா இந்த வாழ்க்கை வாழ்த்த விட நம்மளுக்கு அப்படின்னு சலிக்கிறவங்க தான் ஜாஸ்தி ஏண்டா அப்பா இந்த படைப்பு என்ன இந்த படைப்பு படைச்சிட்டேன்னு தெரியல அந்த பாடாதப்பா பிரம்மதேவன் தேவன் படைச்ச எழுத்துது அவன் சரியா இருந்தா சீர் இது வரலாம் பிரம்மனை நிந்திக்காதவங்க இருக்கிறாங்களா எனக்கு இந்த பிறப்பை ஏன் தான் கொடுத்தானோ சரியில்லை ஏன்னா வாழ்க்கையில நிம்மதின்றதை விட சலிப்புன்றது தான் அதிகமா மக்கள் அன்ற சூழப்பட்டிருக்கு இந்த சலிப்பு பிரம்மனால சிருஷ்டிக்கப்பட்ட ஒண்ணு ஏன்னா விதி நியமிக்கப்பட்டாச்சு அந்த சலிப்பும் துன்பமும் தீரணும்னா அவனும் ஒருத்தம் படைச்சான் அவன்தான் சிவம் அப்ப அவனை கும்பிட்டாதான் இந்த கஷ்டம் தீரும் நீ பிறக்கணுமா அப்ப நீ பிரம்மாவை கும்பிடு நாமெல்லாம் இன்ப அன்பு வேண்டவங்க ரெண்டாவது நமக்கு பிறப்பும் வேணாம் இறப்பும் வேணாம் இக பரம் சொல்லக்கூடிய ரெண்டு சுகத்தையும் கொடுக்க கூடியது சிவம் மட்டும்தான் ஆகையினால நான் பிரம்மாவை கும்பிடுறேன் விஷ்ணுவை கும்பிடுறனா இந்த செல்வம் சங்க நிதி இரண்டும் தந்து இந்த ரெண்டு நிதியம் குபேரனுக்கு கொடுத்தவர் யாரு சிவபெருமான் கொடுத்து வடதிசைக்கு தன்னுடைய நண்பன் ஆகிய குபேரனை அங்க வைக்கிறார் அவர் அப்போ ஐஸ்வர்யங்களுக்கெல்லாம் அதிபதியாகிய அவனையே இவர் தான் நியமனம் பண்றாரு நவகிரகங்களை பிரதிஷ்ட பண்றாரு பிரம்மா வணங்கினது பிரம்மபுரீஸ்வரம் பிரம்மா ஆ விஷ்ணு ராமர் வணங்கினது ராமேஸ்வரம் கிருஷ்ணர் வணங்கினது சீர்காழி பரசுராமர் பூஜை பண்ணது திருப்பாச்சூர் பூஜை பண்ணது திருமாணிக்குழி மச்சம் பூஜை பண்ணது மச்சேஸ்வரம் கச்சம் பூஜை பண்ணது திருக்கச்சூர் பரசுராமர் இப்படி எல்லா மூர்த்தங்களும் பூஜை பண்ணுச்சு அம்பாள் பூஜை பண்ணது காமாட்சி அம்மன் கோயில் இருக்குது எங்க காஞ்சிபுரம் முருகர் பூஜை பண்ணது திருமுருகன் பூண்டி விநாயகர் பூஜை பண்ணது கணபதிஸ்வரம் நவக்கிரகங்கள் பூஜை பண்ணது எல்லாரும் பூஜை பண்ற சாமியை கும்பிடுறது தான் கெட்டு போற உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு என்ன பண்றாங்க நீ நேரடியா முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் லெவலுக்கு போயிட்ட ஏன் கஷ்டப்படுற ஆகையினால நாமெல்லாம் கொஞ்சம் அந்தஸ்து சொல்றதுக்கே அதிகாரம் ஒண்ணும் இல்ல சிவனடியார் அது கிடைச்சுக்குது உனக்கு இதை கலக்கிறாங்க அவங்க வந்து புரியலன்னா அது அவங்களுடைய அறியாம மணிவாசகர் இந்த அருளை யார் பெறுவார் அச்சோவே இந்த அருளை யார் பெறுவார் அச்சோவே அயலார் பெறுவாரோ இந்த சுகத்தை மத்தவங்க அனுபவிக்க முடியாது ஆகினால இந்த சிவனர் என்ற சம்பிரதாயத்தில் வர்றதுக்கு அவங்க அதில் நுழைஞ்ச பிற்பாடு தெரியும் விஷயம் எல்லாரும் வணங்கன ஒரு தெய்வத்தை வணங்குறது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தா விடமாட்டாங்க சேர்ந்தறியாத கை இந்த இடத்துல சிவம் பூஜை பண்ணி இவங்களை வணங்குச்சின்னு எதனா ஒரு கோயில் தமிழக இந்தியாவுல எதனா ஒரு கோயில் அது யாரையும் வணங்க வேண்டிய அவசியம் இல்ல அதான் வணங்கி அத்தனை பேரும் அனுகூலம் பெறாங்க நம்ம திருவாசகத்தில் ஒரு பாட்டு வரும் வாழ்த்துவதும் அந்த தாம் வாழ அந்த எல்லாம் தலை தாழ்த்தி சிவமே உன்னை வணங்குவது அவர்களெல்லாம் உயர்ந்து தம்மை எல்லாரும் தொழ வேண்டி அந்த வானவர்களை தொழுது பலன் பெறணும் இல்லையா அதுக்காக அவங்க வணங்குறாங்க நாம வணங்குறது இந்த பாழ்த்த பிறப்பை அறுத்திடுவாய் பழா போன இந்த பிறப்பை நீ அறுத்திடுவே அப்படின்ற ஒரே நம்பிக்கையினால நான் உன்ன வணங்குறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு நாம என்ன பண்ணணும் இதை வணங்கணும் அதை வணங்கணும் இதை வணங்கி இருந்து விட்டுட்ட இத கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா சிவத்துக்காக நான் ஒரு கஷ்டப்படுறேன்னா நான் சந்தோஷமா படுறேன் நான் சிவன் வர்றதுக்கு முன்னாடியே கஷ்டப்பட்டு தான் வந்தேன் இதில் வந்து ஒண்ணும் கஷ்டத்தை நான் அனுபவிக்கலை இது நிவர்த்தனை ஆகிறதுக்கான முன்ன செய்த கர்மாவினுடைய பயனை இப்ப அனுபவிக்கிற நன்றும் தீதும் பிறன் தர வாரா நீயே பார்த்து வரவழிச்சிக்கிட்டு அவர் பார்த்து பொறுமையா அடக்கிறவர்கள் நீ அத அமைதியாக தான் அந்த அனுகூலத்தை பெற்றாகணும் சிவா திருச்சி